Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தேர்தல் தேதி மட்டும் அறிவிக்கட்டுங்க, அப்புறம் பாருங்க எங்க பக்கம் யாரெல்லாம் வந்து சேர்றாங்க அப்படின்னு இன்னமும் நம்பிக்கை குறையாம மனம் தளராம பேசிட்டு இருக்காரு எடப்பாடி. அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார நாலா பக்கமும் பஞ்சாயத்துகள் இருக்குங்க, அதுல இருந்து எப்படிப்பா மீள்வது அப்படின்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. ஆனாலும் மீள்வதற்கு சில பல திட்டங்களும் போடப்பட்டிருக்கு அப்படின்னும் அங்கிருந்து தகவல்கள் வருதுங்க. அப்படி என்னங்க பஞ்சாயத்து? இன்னொரு பக்கம் ஆ ராசாவை புறக்கணித்த மதுரை திமுக எதனால இருக்கும்? அப்புறம் என்ன தம்பி இப்படி ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு பாஜக தலைமை கிட்ட புலம்பிக் கொண்டிருக்கிற ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான வள்ளல்ங்க யாருங்க அவரு? இப்படி பல்வேறு தகவல்கள் பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு. இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நாலா பக்கமும் அடி தவிக்கும் எடப்பாடி. ஒரு நிகழ்ச்சிக்காக மதுரைக்கு வந்திருந்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப, ஏங்க ஒரு கட்சி ஒரு குடும்பத்துடைய கைக்கு போய்விடுவது தான், அவங்க பிடிக்குள் போய்விடுவது தான் வாரிசு அரசியல் அப்படின்னு புது விளக்கம் கொடுத்தவர். இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்பவும் சரி, இப்ப முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதும் சரி, மதுரைக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியுமே திரு மு க stalin நிறைவேற்றவே கிடையாதுங்க. மதுரைக்கு டைடல் பார்க் அறுநூறு கோடி ரூபாய் செலவுல அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் எதுவுமே நடக்கல. பாதுகாக்கப்பட்ட குடிநீர் திட்டம், இப்படி நிறைய விஷயங்கள் வெறும் அறிவிப்பாதாங்க இருக்கு அப்படின்னு அட்டாக் செஞ்சு, ஆளுங்கட்சி அட்டாக் செஞ்சு பேசினாரு எடப்பாடி. என்னங்க பயங்கரமா பேசுறாரு, இறங்கி அடிக்க போறாரா அப்படின்னு கேட்டா, ஏங்க வெளியில தாங்க இப்படிலாம், உள்ளுக்குள்ளார சில பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குங்க. முக்கியமா நான்கு சிக்கல்கள் தடையா முன்ன நின்னுகிட்டு இருக்கு. அதை களையவே பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு அதிமுக சீனியர்களே பேசிக்கொள்கிறார்கள். முதலாவதாக, அதிமுகவுடைய கூட்டணி பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இன்னும் அமையவில்லை. பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்ட உடனே சிறுபான்மை கட்சிகள் பலரும் வருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான் அதிமுக கூட்டணியில இருக்குங்க. இன்னொரு பக்கம் பாஜகவாலேயே கூட்டணிக்கு வராத இடதுசாரிகள், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் திமுக கூட்டணியில இருந்து இங்க அப்படியே அதிமுக பக்கம் வருவாங்க அப்படின்னு சில கணக்கு போட்டாங்க. இதற்காகவே சில மாதங்களுக்கு முன்பே மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான மாஜிக்கள் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக சில தூதுலாம் வந்துட்டு அந்த கட்சிகள்கிட்ட அனுப்பி பார்த்தாங்க. ஆனாலும் எதுவும் கை கொடுக்கவில்லை. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் மூலமாக பாமக பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பாமக இன்னும் முடிவு சொல்ல, பாஜக பக்கம் போயிடுவாங்களோங்கிற மாதிரியே ஒரு போக்கும் காட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் தேமுதிக அவங்களோ எக்கச்சக்கமான சீட்டுகள் கேட்கறாங்க. சோ இவை எல்லாமே ஒரு பெரும் சிக்கலாக குடைச்சல்களை கொடுத்து கொண்டிருக்க, இது கேள்விகளாகவும் மாறவும் தான் அதற்கு விடை கொடுக்கிற மாதிரி திமுகல மட்டும் கூட்டணி அமைச்சிட்டாங்களா, பேசிக்கிட்டு தானே இருக்காங்க, பேச்சுவார்த்தை முடிஞ்சாதான் உறுதி, அங்க திமுக கூட்டணியிலிருந்து எத்தனை கட்சிகள் வெளியேறுகின்றது அப்படிங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்க, தேர்தல் தேதி மட்டும் அறிவிக்கப்படட்டும், அப்புறம் பாருங்க காட்சிகள்லாம் மாறும் அப்படின்னு இதை வெளியில காட்டிக்கொள்ளாமலே செய்தியாளர்கள்ட்டையும் பேசியிருக்காரு எடப்பாடி. சரி, இரண்டாவது சிக்கல் என்ன அப்படின்னா, பாஜகவுடன் மறைமுக கூட்டணியை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு அதிமுக. அவங்களுடைய பி டீமாகத்தான் செயல்பட்டு இருக்காங்க. அதனால தான் பாஜக அட்டாக் அரசியலை அவங்க தீவிரப்படுத்துவதே இல்லை அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து அதிமுகவுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த சந்தேகம் பல்வேறு கட்சிகளுக்கும் இருக்கு. அதனாலையும் எதிர்பார்த்த கூட்டணியும் அமையாம இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல எடப்பாடி அவர்கள் பல முறை வந்துட்டு பாஜகவுடன் கூட்டணி இல்லை இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இருந்தாலும் அதிமுகவை நோக்கி இந்த விமர்சனம் தொடர்ந்துகிட்டே இருக்குங்க. இதற்கு பதில் கொடுக்கிற மாதிரி தான் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே அதிமுகவில இருந்து பாஜகவுல இணைஞ்சவங்களை பத்தி நீங்க பேசுறீங்க, பாஜகவுல இருந்து எவ்வளவோ பேர் வந்துட்டு அதிமுகவுல இணைஞ்சிட்டு இருக்காங்களே, இதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதாவது காயத்ரி ரகுராம் அவர்கள், கௌதமி அவர்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு பிரபலமானவங்க, அதிமுக பக்கம் வந்திருக்காங்க. சோ பாஜகவை அந்த வகையில நாங்க வீக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்குறாரு. மூன்றாவதாக, இது பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியில இருக்கிறதால விரைவில் அவங்க பேசி பிரதமர் வேட்பாளரை அறிவிச்சிருவாங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியிலையும் இல்ல, இங்க இந்தியா கூட்டணியிலையும் இல்ல. அப்ப அதிமுக கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் யார்? இதன் மூலமாக அதிமுக வாக்காளர்கள்ட்ட ஒரு சலசலப்பும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. இது எல்லா பக்கமும் கேள்வியாகவே வந்து கொண்டிருக்க இதே மதுரை கூட்டத்துல விளக்கம் கொடுத்திருக்காரு எடப்பாடி. ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்காளம் இந்த மாநிலங்கள்ல எல்லாம் பிரதமர் வேட்பாளரை அறிவிச்செல்லாம் அவங்க வந்துட்டு வெற்றி பெற கிடையாது. அங்க இருக்கக்கூடிய வலிமையான அந்த மாநில கட்சிகள். இவ்வளவு ஏங்க, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எங்களுடைய அம்மா ஜெயலலிதா அம்மா அவங்க யார் பிரதமர் அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் தேர்தலை களம் காணல. ஆனா அமோகமான வெற்றியை பெற்றோம் இல்லையா, முப்பத்தி ஏழு தொகுதிகளை. சோ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காருங்க. இப்படி மூன்று சிக்கல்கள் வெளியிலிருந்து குடைச்சல் கொடுக்குதுன்னா, நான்காவது சிக்கல் உட்கட்சிக்குள்ளார இருந்து தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. விருப்ப மனு வாங்க கூட ஆர்வம் இல்லையா, மாசேக்களுக்கு உத்தரவு போட்ட எடப்பாடி. அதாவது திமுகவை தொடர்ந்து அதிமுகவோ மக்களவை தேர்தலில் போட்டியிட விரும்புகின்றவர்கள் களம் காணக்கூடிய வகையில விருப்ப மனு விநியோகத்தையும் அவங்க தொடங்கியிருக்காங்க. ஆனா எதிர்பார்த்த மாதிரி அமோகமாக அந்த விருப்ப மனுவை வந்து யாரும் பெறவில்லை. தொடக்க தினத்துல பார்த்தோம்னா சென்னை மற்றும் புறநகர் இங்கிருந்து மட்டும்தான் அதிக அளவுல வாங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா தேர்தல் கூட்டணியும் பெருசா அமைய கிடையாது, ஒரு குழப்ப நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதனாலேயே பெரும்பாலானவங்க களம் கண்டு ஏதாவது தோல்வியை சந்திச்சுட்டா அப்புறம் வைட்டமின் பாலாம் வந்துட்டு வேஸ்டா போயிடுமே அப்படின்னு போட்டியிட தயக்கம் காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் வந்துட்டு தலைமைக்கும் போயிருக்குங்க. என்னப்பா இப்படி இருந்தா நாம எப்படி போர் செய்யறது? நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ அத்தனை மாவட்ட செயலாளர்களும் குறைந்தது இரண்டு விருப்ப மனுக்களையாவது வாங்க வேண்டும். விருப்ப மனுக்கள் வாங்குவதில் வந்துட்டு கூட்டம் அப்படியே நிறைய இருக்கணும். இதை பார்த்து இவ்வளவு பேர் போட்டி போடுறாங்களா அப்படின்னு ஆளும் திமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி அச்சப்படணும். நம்முடைய ஆர்வத்தை காட்டினோம்னாதான் மக்களும் நம்மளை தேடி வந்து நமக்காக வாக்களிப்பாங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கும் கரார் உத்தரவும் போட்டிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி. அட்டாக் அரசியல் அஸ்திரம், எப்படியாவது மீள துடிக்கும் எடப்பாடி. நாம முந்தைய செக்மெண்ட்ல சொன்ன நான்கு சிக்கல்கள், அதோடு ஐந்தாவதாக முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் அப்படின்லாம் ஒரு பக்கம் எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு எதிராக அதிமுகவுக்கு எதிராக களமாடிக்கிட்டு இருக்க, இப்படி ஐந்து பக்கம் இருந்தும் சிக்கலோ சிக்கல் அப்படின்னு குடைச்சல் தாங்க முடியலப்பா அப்படிங்கிற ரீதியில தான் பஞ்சாயத்துகள் வந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்துல இதெல்லாம் சமாளிக்கிற வகையில தான் எங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவு எல்லாவற்றையும் நாங்க கொடுத்து விட்டோம். அப்படி இருக்க எப்படிங்க இரட்டை இலை சின்னத்தை வந்துட்டு முடக்க முடியும்? அவருடைய ஆசை நிராசையாக தாங்க முடியும். ஓபிஎஸ் அவரு தன்னுடைய கார்ல அதிமுக கொடியை பயன்படுத்தினா அது நீதிமன்ற அவமதிப்பா மாறிடும் அப்படின்னும் ஓபிஎஸ் அட்டாக் அரசியல தீவிரமாக முன் வச்சாரு எடப்பாடி. இப்படியாக பதிலடிகளை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் ஆளும் திமுகவுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பட்ஜெட் உள்ளிட்ட எல்லாவற்றிலுமே மக்களுக்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த பரப்புரையை தீவிரமாக முன்வைக்கிறாங்க. இன்றைக்கு கூட பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தோம்னா கர்நாடகத்துல மேகதாது அணையை கட்டியே தீருவோம் அப்படின்னு கர்நாடக அரசாங்கம் வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. சோ அது சம்பந்தமாக சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் அதிமுக, அதாவது எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி கொண்டு வந்தாருங்க. இந்த தீர்மானத்துக்கு பதில் கொடுத்த சிட்டிங் அமைச்சரான திரு துரைமுருகன், தமிழ்நாட்டுடைய ஒப்புதல் இல்லாம மேகதாதுல கர்நாடகாவால அணை கட்ட முடியாது, கட்டுவோன்னு கர்நாடக அரசாங்கம் பேசலாம், ஆனா அதை செய்ய முடியாது அப்படின்னு அவரும் விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனாலும் அமைச்சர் கொடுத்த பதில் வந்துட்டு திருப்தியா இல்லை அப்படின்னு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பும் செஞ்சுட்டாங்க. வெளியில வந்து எடப்பாடி அவர் பேசுறப்ப, உச்ச நீதிமன்றத்துல சட்ட போராட்டம் நடத்தி ஒரு நல்ல தீர்ப்பு நாங்க பெற்று தந்தோம். இன்னைக்கு ஒருவேளை மேகதாதுல அணை கட்டப்பட்டு விட்டால் மேட்டூருக்கு தண்ணீர் வராம வறண்டு போயிடும், அப்புறம் டோட்டலா டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமா மாறிடும், அப்புறம் நம்முடைய மக்களுக்கு வந்துட்டு பெரும் பிரச்சனை அப்படின்னு காட்டமாகவே பேசினாரு எடப்பாடி. இதன் மூலமாக இந்தியா கூட்டணியில இருக்கிறதால காங்கிரஸோடு சாஃப்டா இருக்கு ஆளும் திமுக, அதனால் நம்முடைய மாநில உரிமைகளை வந்துட்டு அவங்க பறி கொடுத்துட்டு இருக்காங்க. கர்நாடக அரசாங்க காங்கிரஸ் அரசாங்கத்துடைய செயல்பாடால ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெரும் ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான அந்த இமேஜை உருவாக்க முயற்சி செய்யறாங்க. இன்னொரு பக்கம் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக பேசியதன் மூலமாக அங்கு ஏற்கனவே செல்வாக்காக இருக்கக்கூடிய அமமுக கட்சிக்கும் ஒரு செக் வைத்ததாகவும் இருக்கும் அப்படின்னு கணக்கு போட்டும் இந்த விஷயங்களை தீவிரமாகவும் முன்வைக்கிறாங்க. இப்படியாக தங்கள் முன்பு இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருந்து மீள்வதற்காக பல முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவங்களுடைய சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். இப்படி புது புது ரூட்டெல்லாம் எடுக்கிறது சரிதான், ஆனா எவ்வளோ நாளைக்கு தான் ஒரே பல்லவியை பாடிக்கொண்டிருப்பது? கேள்விகளும் வந்துட்டு இருக்குங்க. ஆ ராசாவை கைவிட்ட மதுரை திமுக. மதுரையில கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி மட்டும் திமுக சார்பில் மூன்று முக்கியமான நிகழ்ச்சிகள் அரங்கேறினதுங்க. அதுல ஒண்ணு பார்த்தோம்னா அமைச்சர் திரு உதயநிதி stalin அவர் பங்கேற்ற கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சிங்க. இந்த விழாவுக்கு மட்டும் மூன்று மாவட்ட செயலாளர்களும் போட்டி போட்டுக்கிட்டு ஆட்களை திரட்டி இருந்தாங்க. ஆனா அன்றைக்கு சாயந்தரமே நடந்த உரிமைகளை மீட்க stalin இன் குரல் அப்படிங்கிற தலைப்புல எம்பி திரு ஆ ராசா அவர் பங்கேற்ற அந்த தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்துக்கு பெரிய அளவுல ஆட்களே வரலைங்க. கூட்டம் நடந்தது மதுரை மாநகர்ல அப்படிங்கிறதால மதுரை வடக்கு மாவட்ட செயலாளரான அமைச்சர் திரு மூர்த்தியும் தெற்கு மாவட்ட செயலாளரான திரு மணிமாறனும் பங்கேற்பாளர்கள் போல அப்படியே ஜஸ்ட் வந்துட்டு போயிருக்காங்க. மாநகர செயலாளராக இருக்கக்கூடிய திரு கோ தளபதி அவர் மட்டும் கொஞ்சமாவது ஆட்கள் இருக்கணும் அப்படின்னு ஆட்களையும் திரட்டிட்டு வந்திருக்காருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஏங்க முதலமைச்சரோ இல்ல அமைச்சர் உதயநிதி stalin அவரோ வந்தா மட்டும்தான் பிரம்மாண்டம் காட்டக்கூடிய அந்த பள்ளி தேர்தல் பொதுக்கூட்டத்துக்கு மட்டும் அடக்கி வாசிக்கிறதோ அப்படின்னு உள்ளூர் உடன்பிறப்புகள்லாம் நம்முடைய டிஜிட்டல் கணினி கழுகார்கிட்ட மனசு வெறுத்து போய் எல்லாத்தையும் பகிர்ந்திருக்காங்க. இப்படி ஏமாத்திட்டீங்களே தம்பி, பாஜக தலைமையிடம் முறையிட்ட வள்ளல். கடந்த தேர்தல்ல திமுக சின்னத்துல போட்டியிட்டு வென்று அப்புறம் பாஜக கூட்டணிக்கும் தாவிய அந்த முக்கியமான வள்ளல் இருக்காரு இல்லையா, வள்ளல்னு சொல்றப்பவே யாருன்னு புரிஞ்சிருப்பீங்க. அவரு இந்த முறை வருகின்ற தேர்தல்ல இரண்டு சீட்டுகளை வந்துட்டு எதிர்பார்க்கிறாருங்க. ஒன்னு தன்னுடைய சிட்டிங் தொகுதி தனக்கும் வந்துட்டு எதிர்பார்க்கிறாரு. மற்றொன்று பார்த்தோம்னா தனக்கு நெருக்கமான பிரியமான ஒரு முக்கியமான நபருங்க. அவர் யார் அப்படின்னா பாஜகவுல மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவருங்க. அவருக்கு வந்துட்டு தென் சென்னை தொகுதியும் எதிர்பார்த்து பாஜக தலைமை கிட்டையும் வந்துட்டு பேசியிருக்காரு. இதற்காகவே நடைப்பயணத்துல பாதிக்கும் மேற்பட்ட அந்த செலவுகளையும் நான் பாத்துக்கிறேன் தம்பி அப்படின்னு ஏற்கனவே பார்த்திருந்திருக்காருங்க. ஆனா தென் சென்னை தொகுதி வேறொரு முக்கியமான பாஜக பிரமுகருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வள்ளல் பிரமுகருக்கு வரக அப்படியே ஷாக் ஆனவரு, என்ன தம்பி இப்படி ஏமாத்தி விட்டீங்களே, உங்களை தானே நாங்க ரொம்பவே நம்பி இருந்தோம், மழையா நம்பி இருந்தோமே அப்படின்னு மாஜி காக்கி கிட்ட எக்கச்சக்கமாக ஆதங்கப்பட்டிருக்காரு வள்ளல். இதுக்குதான் அண்ணே என்னண்ணே இதுக்கெல்லாம் போயிட்டு ஃபீல் பண்ணலாமா, இன்னும் வேட்பாளர் பட்டியலே வந்துட்டு இன்னும் உறுதியாகலண்ணே, பொறுத்துருங்க, நிச்சயமா உங்களுக்கு அந்த நீங்க கேட்டதை வந்து நாங்க பெற்று தருகிறோம் அப்படின்னு ஆறுதலும் கொடுத்திருக்காரு மாஜி. நம்பலாமா நம்ப வேணாமா, நம்பித்தானே ஆகணும் அப்படின்னு வள்ளலே ஒரு முடிவுக்கும் வந்திருக்காருங்க அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமானவர்கள் நம்முடைய டிஜிட்டல் கழுகார்கிட்ட. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், கனெக்ஷன்ஸ், அட்டாச்மெண்ட்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இந்த மூணும் தான் ரிலேஷன்ஷிப் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஹேர்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா.
தனிப்பட்ட உறவுகளுக்கு இது ஓகே தான். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்றும் தாங்க ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இது இருந்தா தான் தங்களுடைய கணக்குகள்லாம் சரியா அமைஞ்சு அதிகாரத்தையும் அமைய முடியும் அப்படின்னு தலைவர்கள் கணக்கு போடுறாங்க. பார்ப்போம் யாருடைய கணக்கு வெற்றி பெறும், எல்லாமே மக்களுடைய கையில தானே இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.